முடிச்சிட்டாங்க, மொத்தமாக முடிச்சிட்டாங்க. இந்த சீசனை விட்டு மொத்தமாக தூக்கி வெளில கடாசிட்டானுங்க. ஏப்பா, இந்த மனுஷன் மட்டும் என்ன பண்ணுவான்? ஆ? எல்லாரையும் இறக்கி பார்த்துட்டான். முடிஞ்ச அளவுக்கு டீம்ல இருக்க பதினஞ்சு பேரையும் இறக்கி மாற்றி மாற்றி ட்ரை பண்ணி பார்த்தாச்சு. அதெல்லாம் போங்கடா, ஒரு பிரச்சனை சரி போனா இன்னொரு பிரச்சனை, இன்னொரு சரி பிர- பிரச்சனை சரி போனா இன்னொரு பிரச்சனை. ஆ, ஏதோ நூற்றி ஐம்பத்தி நாலு ரன் அடிச்சாங்க. அதுக்கப்புறம் நான் ஆச்சு ஈஸியாக அதை சேஸ் பண்ணிட்டு அசால்ட்டு பண்ணிட்டு போயிட்டாங்க. ஏதோ கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் விக்கெட் வந்தது, அவ்வளோதான். பட் இருந்தாலும் ஈஸியாக சேஸ் பண்ணி ஜெயிச்சுட்டு போயிட்டே இருந்துட்டாங்க. இந்த மாதிரி சீசனில் அடி வாங்கினா தான் அடுத்த சீசனும் நம்ம ஆளுங்க கொஞ்சம் அடுத்த சீசனை பற்றி பர்ஃபார்ம் பண்ணுவானுங்க. ஏப்பா, ஆ இருக்கிற அரைக்குறை மேட்ச்லேயும் இருக்கிற யங்ஸ்டர்ஸை புட்டி என்னென்ன ட்ரை பண்ணுமோ எல்லாம். அதுவும் இந்த குட்டிய வீடியோலாம் அப்படியே கோரி அமுக்கிறவங்க அமுக்கி வச்சுக்கோங்கடா ஒரு பத்து வருஷத்துக்கு. ஏப்பா, அந்த மாதிரி ஒரு நாலு சிக்ஸ் அடிச்சான் பாருங்க, நான் மிரண்டு போயிட்டேன். அடுத்து நம்ம ஆயுஷ் மாத்திரை, ஐயோ செம்ம பொட்டன்ஷியல் இருக்கு. பவுலிங்கில் கம்போஜியா கலியில் அப்புறம் ஒரு இவ்வளோ பேர் இருக்காங்க. அதனால பிரச்சனை இல்லை, அது ஒரு டீசெண்டாக தான் இருக்குது. அதனால நல்ல டீம் அடுத்த சீசன் நல்லா தேத்தி ஏற்றுவாங்கடா. எப்பா, ரெண்டு தலை வந்தும் தோத்துட்டாங்க. இதுக்கப்புறம் எந்த தலை வந்து ஜெயிக்க வைக்க முடியாது. எப்பா, மேட்சை பற்றி கடுப்பாக இருக்குது. நான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கடா எப்பா.